ஹலோ காய்ஸ், நாங்கள் LRA GAMER பேசுகிறோம். ப்ரோ ஈவெண்ட் வந்துருச்சு. சரி ஈவெண்ட் வந்து நம்மளோட ஒரு மூவாயிரம் டைமண்ட் இருக்குது. மூவாயிரம் டைமண்டில் விழுகுமா விழுகாதான்னு இந்த உங்களுக்கு ரிவ்யூ இப்போவே காட்டுறேன் ப்ரோ. சரி ஓகே, என் தம்பி சொன்னான் ப்ரோ நான் எடுத்துட்டேன்டா, நீ என்ன எடுக்கலடா வாட்டுக்குட்டி, அதை எடுத்தேன் எனக்கு கொஞ்சம் ப்ரோ பிளேயர்னு சொ பல பேர் சொல்லுவானுங்கடா அப்படின்னு சொன்னால் சரி ஓகே நம்மளும் சொன்னா பார்த்தா ப்ரோ என்னை வச்சு கரீனா வச்சு சத்தியமாக சொல்கிறேன், கரீனா வச்சு செஞ்சு விட்டானுங்க. என்னடா பண்ணி விட்டுருக்காங்கன்னா என்னோட மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு டைமண்டையும் ஒன்று கூட கொடுக்காம டோக்கனாக கொடுத்தே என்னை ஏமாத்துனானுங்க ப்ரோ. இந்த மாதிரிலாம் எவனுக்குமே நடக்காது, ஆனால் எனக்கு நடந்துருச்சு ப்ரோ. உங்களுக்கு எத்தனை டைமண்ட் விழுந்திருக்கு, எவ்வளோ கம்மி டைமண்ட் விழுந்திருக்கு மறந்தாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நாலாயிரம் டைமண்ட் இல்லாமல் கம்பல்சரி இந்த ஈவெண்ட்டை சுற்றவே சுற்றாதீங்க, இந்த ஈவெண்ட் பக்கம் போகவே போகாதீங்க. நான் எத்தனை டைமண்ட் சுற்றி எவ்வளோ செலவு பண்ணுறேன் மட்டும் பாருங்கள். டேய் என்னடா டே டே என்னடா வெறும் ரெண்டு ஒன்று ஒன்று கொடுக்குறீங்க, அடா பாவீங்களா டே கரீனா, என்னடா முப்பத்தொன்று கொடுத்து வச்சிருக்கீங்க, டேய் இதாச்சும் கொடுங்கடா ப்ளீஸ்டா டே. நான் ரெண்டாயிரம் டைமண்ட் வச்சுக்கேன், சரி ஓகேடா ரெண்டாயிரம் டைமண்ட் எடுத்துக்கங்கடா, ஆனால் ஒரு காஸ்டியூமாச்சும் கொடுத்துருங்கடா அப்படின்னு அவங்க காலில் விழுகாத குறையா கரீனாவோட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சின்னு ஆனால் ஒன்று கூட கொடுக்கல. தம்பி பார்க்க நல்லா தான் இருக்குது ஈவெண்ட்டு, காஸ்டியூம் பார்க்கவும் நல்லா தான் இருக்குது, ஆனால் உனக்கெல்லாம் கிடையாதுடா தம்பி, நீ உன் எப்போவுமே பாட்டுக்குட்டி தான்டா அப்படின்னு சொல்லிட்டானுங்க ப்ரோ. நானும் எல்லோரும் பண்ணுற மாதிரி க அப்படியே காஸ்டியூம்லாம் மாற்றி மாற்றி போட்டு பார்த்தேன். செம்ம ஃபாஸ்ட்டாக சுற்றினேன் ப்ரோ. சுற்று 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 சுற்றி சுற்றி வந்தீங்க அந்த மாதிரி சுற்றிக்கினே தான் ப்ரோ இருக்கேன். இந்த வந்து நிற்க முடியல ப்ரோ என்னால். ஏன்னா இங்கே பாருங்கள் சுற்றிக்கினே இருக்கேன், டைமண்டே முடிய போகிற டே டே ஐநூறு டைமண்ட் தான்டா இருக்குது. கைனா கைனா டே ப்ளீஸ்டா ஒன்று ஒன்று ப்ளீஸாக கெஞ்சிரண்டா டே கொடுத்துருங்கடா, லாஸ்ட்டு ஒரு ரேஸ் பண்ணி கொடுத்துருங்கடா கைனா, இதுக்கு மேலே நான் எதுவுமே கேட்கலடா, அந்த ஒரு காஸ்டியூமே கொடுங்கடா, அதுக்கு மேலே நான் எனக்கு எதுவுமே வேணாம்டா, ப்ளீஸ்டா கரீனா கைனா ப்ளீஸ் கரீனா உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன்டா கொடுத்துருங்கடா. டே டே கடவுளே கடவுளே கொடுத்துருங்க கடவுளே. டேய் அடா பாவிங்களா டே என்னடா வெறும் டோக்கனை கொடுத்து ஏமாற்றிட்டீங்கனே. சரி ஓகே நம்ம போய் திரும்பி போய் டாப்அப் பண்ணிட்டு வரலாங்க. என் தம்பிகிட்ட கேட்டேன், திரும்பி ஒரு ஜி வீக்லி போட்டு விட்டான். சரி ஓகேன்னு சொல்லி டாப்அப் பண்ணியாச்சு. சரி இப்போ யாச்சும் கரீனா லாஸ்ட்டுடா கஷ்டப்பட்டு சுற்றிருக்கேன்டா, இதில் ஒன்றுலையாச்சும் கொடுத்துருங்கடா ப்ளீஸ்டா கரீனா. குர்ரா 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 போடு விழுந்துருச்சு கைஸ். கைஸ் நம்ம சொன்ன மாதிரியே நம்ம அந்த பண்டல் எடுத்தாச்சு. அதுவும் ஒயிட் பண்டல் தரமாக இருக்குது கைஸ், செம்ம தரமாக இருக்குது. அந்த காஸ்டியூம் ஒரு வழியாக எடுத்தாச்சு. நீங்கள் இந்த காஸ்டியூம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ டைமண்டில் விழுந்திருக்கு மறந்துடாம கமெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த ஈவெண்ட்டு பக்கமே நான் வரமாட்டேங்க, தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். இந்த ஈவெண்ட்டும் போதும் நான் வந்ததும் போதும்டா. டே என்னோட மூவாயிரத்தி இரநூறு டைமண்ட் மூவாயிரத்தி முந்நூறு டைமண்டை காலி பண்ணிட்டீங்கடா. சத்தியமாக சொல்கிறேன் நல்லாவே இருக்க மாட்டீங்களா கைனா, இப்படி வச்சு என்ன செஞ்சு விட்டீங்களடா. சரி ஓகே கைஸ், நம்ம என் தம்பிக்கு கம்மி டைமண்ட்லேயே விழுந்திருக்கு. எவ்வளோக்குன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு டைமண்ட்லேயே விழுந்திருக்கு. அவன் என்கிட்ட சொன்னான், ஆனால் சொல்லிட்டு பாருங்க அவன் எடுத்து போட்டிருக்காங்க கைஸ். பாட்டு குட்டிட்டே அவன் வந்து என்னை வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினா இப்போ நம்ம காஸ்டியூம் எடுத்து நம்மளும் ஓட்டியாச்சு. போடி அமௌண்ட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா அமௌண்ட் போடு. ஓகே ப்ரோ, பை பை, சுத்தாட்டா.